Hi friends, welcome to Joprika Vlogs. நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லைனா வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து வெளியூருக்கு போகும்போது கொடுக்கணும், யாராவது ஹாஸ்டலில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு வந்து ஃபுட்டு குயிக்காக ப்ரிப்பேர் பண்ணணும், இல்லைனா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டைம் இல்லை டக்குன்னு எதாவது ப்ரிப்பேர் பண்ணணும்னா இந்த ப்ரீமிக்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ravapremix நம்ம ஒன் கேஜி ரவையில் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு டென் டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து ஆயில் நான் வந்து நல்லா ஆட் பண்ணி ஹீட் பண்ண போகிறேன். இது கூட ஒரு one or two tablespoon வந்து நீங்கள் கீ கூட போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கடலைப்பருப்பு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த ரெண்டையுமே நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதும் இதில் வந்து கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சீரகம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் போடலாம். அப்புறம் கருவேப்பிலை தேவையான அளவு, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சின்னதாக நறுக்கி வச்சுருந்தா அதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி இதை வறுக்கணும். அந்த பச்சை மிளகா கருவேப்பிலை இருக்க நீர்ச்சத்து ஃபுல்லாக போகிற அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயம் அப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கிளற ஆரம்பிங்க. நம்ம நல்லா வதக்கின பருப்பு பச்சை மிளகா எல்லாத்தோடையும் சேர்ந்து இது நல்லா கலந்து வரணும். அந்த எண்ணெய் ஃபுல்லாக வந்து இந்த ரவையை அப்சார்ப் பண்ணிக்கும். கொஞ்சம் கேஷ்யூ ஆட் பண்ணுறேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. இதில் உப்பு போடுறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சால்ட் இருக்குது இதில். இதை நல்லா வறுத்துக்கோங்க. ரவை வந்து நல்லா ஃப்ரை ஆகி மணல் மணலாக வரணும். நல்லா உதிரியாக இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள். இது நல்லா ஆறுனதும் ஒரு ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா டூ த்ரீ மந்த்ஸ் கூட ஒன்றும் ஆகாது. வெளியவே இருந்தால் ஒரு ஒன் மந்த் கூட ஒன்றும் ஆகாது. இப்போ இந்த ரெடியான ப்ரீமிக்ஸில் எப்படி வந்து நம்ம கிச்சடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயிலில் கொஞ்சம் ஆயில் போட்டால் போதும், ஆல்ரெடி மிக்சர்லேயே ஆயில் இருக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா இதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கணுன்னு ஒரு தக்காளி ஆட் பண்ணி நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போது ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ்க்காக மட்டும். ஆல்ரெடி ரவையில் உப்பு இருக்குது. இது நல்லா எண்ணெய் விட்டு வந்தோன்னே கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி இதை ஆட் பண்ணால் கிச்சடி நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் ஏதாவது பிடிக்குன்னா கூட கேரட், பட்டாணி, பீன்ஸ் எதுனாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் வந்து தண்ணி ஆட் பண்ணுறீங்களோ அதே கிளாஸில் தான் நீங்கள் ரவையுமே போடணும். பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணி அளவு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். நான் த்ரீ is to ஒன்க்கு ஆட் பண்ணியிருக்கேன். சில நேரம் ரெண்டரை கப் தண்ணி போட்டால் கூட போதுமானதாக இருக்கும். நல்லா தண்ணி கொதித்து வந்ததும் நம்மளோட ப்ரீமிக்ஸ்லேருந்து நான் சொன்ன அளவுக்கு த்ரீ is to ஒன்னா ஒரு கப் ரவை நான் போட்டிருக்கேன். அந்த மிக்சர்லேருந்து அதை போட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி நல்லா அப்சர்வ் ஆனதும் ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கம் நல்லா சிம்மில் வந்து வெந்ததும் இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். ரவா கிச்சடி ரெடி. இப்போது கிச்சடி விட சிம்பிளான உப்புமா பார்க்கலாம். இதில் நான் ஆனியன் கூட போட போகிறதில்ல. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ப்ரீமிக்ஸ் இருக்கு இல்லையா, நான் சொன்ன வாட்டர் ரேஷியோவில் வெறும் தண்ணியை மட்டும் அதுக்கேற்ற மாதிரி கொதிக்க வச்சுட்டு அந்த ரவையை போட்டு நீங்கள் கிளறினீங்கன்னா நல்லா வந்து ஃபஸ்ட்டு தண்ணி அப்சர்வ் ஆகி வரும். அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்புமா வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இதில் நான் வந்து சுத்தமாக எதுவுமே போடல, வெறும் தண்ணி மட்டும் கொதிக்க வச்சே நம்ம வந்து இந்த உப்புமா ரெடி பண்ணிடலாம். ஸோ இது ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை நீங்கள் ஊருக்கு எங்கேயாவது போகிறீங்கன்னா கெட்டிலில் கூட இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை நீங்கள் கூட சாப்பிட்லாம். இந்த ஒரு ப்ரீமிக்ஸ் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னா டக்குன்னு உப்புமா, கிச்சடி, ஈவன் ரவா இட்லி கூட இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ராவல் ஃப்ரெண்ட்லி. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.